அட என்னப்பா இது, இன்னைக்கு மும்பையோட பேட்ஸ்மேன்ஸு எல்லாருமே பேட்டிங்ல நொறுக்கி தள்ளிட்டாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மும்பையோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மும்பைக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல ராஜஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இன்னைக்கு மும்பையோட பேட்டிங் எப்படி இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரிக்கல்டனும் ரோஹித் சர்மாவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. இதுல ரோஹித் சர்மா கூட 4ஆக தான் அடிச்சாரு. ரிக்கல்டனு நான் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கலப்பேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு ராஜஸ்தான் பயங்கரமாக திணறி போயிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகுமா இல்லை ராஜஸ்தான் ஒரு விக்கெட்டாவது எடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் தீக்ஷனா எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு ரிக்கல்டனோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்லே ரோஹித் சர்மாவும் அவுட் ஆயிட்டாரு. சரி, 2 விக்கெட் போயிடுச்சு, இம்பார்ட்டன்ட் விக்கெட் எடுத்தாங்க. இனி அடுத்தடுத்த விக்கெட்டை ராஜஸ்தான் எடுப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவும் ஹர்திக் பாண்டியாவும் நாங்கள் என்ன சும்மாவா நிற்போம், நாங்களும் அதிரடியாக விளாடுவோம்ல, நாங்கள் எப்படி விளாடுறோம் பாருங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா அதிரடி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சூரியகுமார் யாதவும் ஹர்திக் பாண்டியாவும் கடைசி வரைக்கும் நின்று அதிரடியா விளாண்டனால மும்பை 20 ஓவர் முடிவுல 217 ரன் வந்து எடுத்திருக்காங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய டார்கெட் எடுத்துட்டோம்ல அப்படின்னு அசால்ட்டா பவுலிங் போட்டுற முடியாதுங்க. ஏன்னா ராஜஸ்தான்ல யார் இருக்கா, புலிக்குட்டி வைபவ் சூரியவன்சி வந்து இருக்காரு. அவர் போன மேட்ச் மாதிரி இந்த மேட்ச்லேயே அதிரடி காட்டினார்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த மேட்சே ராஜஸ்தான் வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த மேட்சை மும்பை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஜெய்ஸ்வால், சூரியவன்சி இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து ஃபஸ்ட்டு வேகமாக எடுக்கணுங்க. இதுலேயே சூரியவன்சியோட விக்கெட்டை கண்டிப்பாக வேகமாக எடுத்தே ஆகணும். அப்படின்னா தான் மும்பை வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு பவுலிங்கில் சொதப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை தோற்று போயிடுவாங்க. இப்போ மும்பை இன்னைக்கு பேட்டிங்கில் அதிரடி காட்டியிருக்காங்க. இதே மாதிரி பவுலிங்லேயே ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.